Hi friends, welcome to Tech Support Tamil. Friends, நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, YouTube monetization policy ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்னென்ன மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா யூடியூப் மானிட்டைசேஷன் பாலிசியில் வந்திருக்கு, எப்படி இருந்தால் உங்கள் சேனல் ஈஸியாக மானிட்டேஷன் கிடைக்கும், எப்படி இருந்தால் மானிட்டேஷன் கிடைக்காது, இதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஏஐ பேஸ்டு நிறைய சேனல் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வர ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேர் ஏஐயில் வீடியோ மேக் பண்ணி போடுறீங்க, வாய்ஸும் ஏஐயில் கொடுக்குறீங்க. நிறைய பேருக்கு யூடியூப்பில் அந்த ஏஐ பேஸ் பண்ணால் மானிட்டேஷன் பார்த்தீங்கன்னா தரமாட்டுறாங்க. அது ஏன், எதனால் தரமாட்டுறாங்க, நிறைய பேருக்கு மானிட்டேஷன் கிடச்சிருக்கு, எப்படி இருந்தால் உங்கள் ஏஐ சேனல் மானிட்டேஷன் கிடைக்கும், அதை பற்றியும் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். நீங்கள் ஏஐ சேனல் வச்சுருக்கீங்க, இன்னும் மானிட்டேஷன் பண்ணலை, இல்லை இப்போ தான் யூடியூப்பில் சேனலே கிரியேட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா யூடியூப் மானிட்டேஷன்றது ரொம்ப முக்கியமானது. அது நிறைய பாலிசிலாம் இருக்குது. இது எல்லாத்தையும் பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சாதான் ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட உங்களால் அதை சால்வ் பண்ணி திரும்ப யூடியூப்பில் பணம் சம்பாதிக்கவே முடியும். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி இருந்த ரூல்ஸ் வேறு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நிறைய சேஞ்சஸ் வந்திருக்கு. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப் சம்மந்தமாக இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுறோம். இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு எல்லோரும் தெரிஞ்சிக்க வேண்டிய பேசிக்கான சில விஷயங்கள் இருக்குது, அதை பற்றி பார்த்துடலாம். அதாவது உங்கள் சேனல் நீங்கள் வீடியோ போட ஆரம்பிச்சிருவீங்க, அதுக்கப்புறம் எலிஜிபிலிட்டியும் வந்து கிராஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. எப்படி அதுக்கப்புறம் யூடியூப்பில் மானிட்டேஷனுக்கு வந்து அப்ளை பண்ணுறது, அது எத்தனை நாள் நமக்கு ரிசல்ட் வரும், அடுத்து மானிட்டேஷன் கிடச்சிட்டா என்ன பண்ணணும், நாம தான் போய் லாங் வீடியோக்கு வந்து ஆட்ஸ் ஆன் பண்ணணும், ஷார்ட்ஸுக்கு ஆட்ஸ் ஆன் பண்ணணும், மெம்பர்ஷிப் வந்து ஆன் பண்ணணும், சூப்பர் thanks வந்து ஆன் பண்ணணும், ஷாப்பிங் வந்து ஆன் பண்ணணும். இதெல்லாம் நம்ம தான் பண்ணணும். மானிட்டேஷன் கிடச்சதுக்கப்புறம் அவங்கள வந்து பண்ண மாட்டாங்க. அடுத்து வந்து ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டை கம்ப்ளீட் பண்ணுறதுன்னு ஒரு ப்ராசஸ் இருக்குது. அந்த ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டு தான் உங்களோட பேங்க் அக்கௌண்ட் மாதிரி. ஓகேங்களா? யூடியூப்பில் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் எடுத்துமே அந்த ஆட்சென்ஸ் அக்கௌண்ட் அது கூட கனெக்ட் பண்ணணும். அடுத்து அந்த ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டுக்கு ஐடி வெரிஃபிகேஷன் பண்ணணும், பின் வெரிஃபிகேஷன் பண்ணணும், யூஎஸ் டேக்ஸ் அக்கௌண்ட் சப்மிட் பண்ணணும். இதெல்லாம் பண்ணாதான் அந்த ஆட்சென்ஸ் அக்கௌண்ட் வந்து கம்ப்ளீட் ஆகும். இதெல்லாம் வந்து பேசிக்கான விஷயம். ஓகேங்களா? இதை பற்றி நம்ம போன மாதமே மூணு வீடியோ போட்டிருக்கோம். அதாவது எப்படி மானிட்டேஷன் வந்து யூடியூப்பில் அப்ளை பண்ணுறது, அடுத்து மானிட்டேஷன் கிடச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும், சப்போஸ் உங்களுக்கு மானிட்டேஷன் கேன்சல் ஆகிடுச்சுன்னா அடுத்து நம்ம ரீ அப்ளை பண்ணலாம், இல்லை அப்பீல் பண்ணலாம், அதை எப்படி பண்ணுறது, அடுத்து ஆட்சென்ஸ் அக்கௌண்ட் எப்படி வந்து கம்ப்ளீட் பண்ணுறது, இதை பற்றி நம்ம போன மாதம் தான் வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இது எல்லாம் பேசிக்கான விஷயம். ஓகேங்களா? இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதெல்லாம் தெரிஞ்சால் தான் ஒரு யூடியூப் சேனல் உங்களால் ரன் பண்ண முடியும். அதனால் உங்களுக்கு ஏதாவது அதில் டவுட் இருக்குது, இல்லை அதெல்லாம் தெரியாதுன்னா அந்த வீடியோ லிங்க் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். போன மாதம் தான் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஒரு சேனலுக்கு ரெடி பண்ணும்போது அது வீடியோவாக போட்டிருக்கோம். அதனால் எதுக்கு திரும்ப அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வந்து லிங்காக கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இதில் வந்து நம்ம யூடியூபோட மானிட்டேஷன் பாலிசி மட்டும் பார்க்க போகிறோம். எப்படி இருந்தால் உங்கள் சேனல் மானிட்டேஷன் கிடைக்கும், எப்படி இருந்தால் கிடைக்காது, அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் என்னென்ன ரூல்ஸ் இருக்குது, எப்படி நம்ம அதை ஃபாலோ பண்ணுறது, ஏஐ சேனலில் எப்படி மானிட்டேஷன் வாங்குறது, அதை மட்டும் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து யூடியூப்பில் என்ன மாதிரி வீடியோ போட்டால் உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்கும் அதை பற்றி பார்த்துடலாம். யூடியூப்பில் வந்து இப்போ நிறைய பேர் நிறைய வீடியோவை இல்லை நிறைய சேனலை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இந்த மாதிரி வீடியோ நம்ம போடலாம், இல்லை இந்த சேனல் மாதிரி நம்ம வீடியோ போடலான்னு வந்திருப்பீங்க.
ஆனால் அந்த எல்லா சேனலுக்கும் மானிட்டேஷன் யூடியூப்பில் கிடச்சிருக்கா அப்படின்றது வந்து நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டு தான் யூடியூப்பில் வரணும். ஓகேங்களா? எதனாலனா யூடியூப்பில் எல்லா வீடியோக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது எந்த மாதிரி வீடியோ போட்டாலும் பணம் சம்பாதிக்கலாம் அந்த மாதிரி கிடையவே கிடையாது. அந்த மாதிரி யூடியூப்பும் தரமாட்டாங்க. ஓகேங்களா? அது நிறைய விஷயம் இருக்குது. இதில் நிறைய ரூல்ஸும் இருக்குது. அதாவது மானிட்டேஷன் வாங்கின சேனலுக்கு ஒரு ரூல்ஸ் இருக்குது, மானிட்டேஷன் வாங்காத சேனலுக்கு ஒரு ரூல்ஸ் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு வாட்டி மானிட்டேஷன் அப்ளை பண்ணும்போது ரொம்ப டீட்டெயிலாக செக் பண்ணி பார்ப்பாங்க. ஃபஸ்ட்டு அதாவது போன வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னாடி வரையும் ஒரு ஆளாக உட்காந்து ஆட்டோமேட்டட் சிஸ்டம் வச்சு செக் பண்ணி பார்ப்பாங்க. ஈஸியாக சில பேருக்கு மானிட்டேஷன் கிடச்சிருக்கலாம். ஆனால் இப்போ ஏஐ வந்ததுக்கப்புறம் எல்லாமே ஏஐயாக மாறிட்டு வருது. அதனால் ரொம்ப டீட்டெயிலாக அந்த ஏஐ செக் பண்ணுறதுனால நிறைய சேனலுக்கு வந்து மானிட்டேஷன் கிடைக்க மாட்டேங்குது. அதனால் இப்போ எப்படி இருந்தால் யூடியூப்பில் மானிட்டேஷன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, வீடியோ எப்படி இருக்கணும்னா அந்த வீடியோக்குள்ளே நீங்கள் வந்து ஏதாவது விஷயம் சொல்லியிருக்கணும். ஓகேங்களா? நிறைய பேர் டெக் சேனல் வச்சுருப்பீங்க, இல்லை குக்கிங் சேனல் வச்சுருப்பீங்க, என்டர்டைன்மெண்ட் சேனல் வச்சுருக்கலாம், மூவி ரிவ்யூ சேனல் வச்சுருக்கலாம். இந்த மாதிரி சயின்ஸ் ஃபிக்ஷனில் கூட எந்த மாதிரி சேனல் வேணால் வச்சுருக்கலாம். நீங்கள் அதில் வந்து நீங்கள் வந்து உட்காந்து உங்கள் ஃபேஸை காட்டி, இல்லை ஃபேஸை காட்டினா ஃபுல் ஃபேஸை காட்டணுமா ப்ரோனா அப்படிலாம் தேவையில்லைங்க. மாஸ்க் போட்டு கூட உங்கள் ஃபேஸை மறைச்சிருக்கலாம், இல்லை ஹெல்மெட் போட்டிருக்கலாம். இப்போ நிறைய பேர் ட்ராவல் விளாக் பண்ணுவீங்க, ஹெல்மெட் போட்டு தான் பண்ணுவீங்க. ஆனால் அந்த சேனலில் மானிட்டேஷன் கிடைக்கும். அதனால அவங்க வந்து அவங்க ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி சில விஷயம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது ஈஸியாக பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் கிடச்சிடும். இல்லை ப்ரோ என்னால் ஃபேஸெல்லாம் காட்ட முடியாது ப்ரோ அப்படின்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது நிறைய பேர் ப்ரைவசி எதிர்பார்ப்பீங்க, நிறைய பேர் ஃபேஸை காட்ட விரும்ப மாட்டீங்க. அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா யூடியூப் வாய்ஸுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. அதாவது உங்கள் சொந்த வாய்ஸ் மட்டும் அந்த வீடியோவில் இருந்தால் போதும், உங்களுக்கு ஈஸியாக மானிட்டேஷன் கிடச்சிடும். இப்போ என்னோட சேனல் பாருங்கள், நான் வந்து டெக் சேனல் வச்சுருக்கேன். நான் வெறும் வாய்ஸ் மட்டும் தான் போட்டு வீடியோ போடுறேன். அதுக்கு எந்த மாதிரி என் ஃபேஸும் காட்டலை, வேறு எதுவுமே ஷோ பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் வச்சு வாய்ஸ் வச்சு பண்ணுறேன். இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். நீங்கள் மூவி ரிவ்யூ பண்ணலாம், இல்லை குக்கிங் சேனல் என்ன மாதிரி வேணால் இருக்கலாம். நீங்கள் அது குக்கிங் பண்ணுறதை வந்து ரெசிபியாக கூட சொல்லலாம், இல்லை அந்த மூவி ரிவ்யூ வந்து அப்படியே கமெண்ட்ரி மாதிரி கொடுக்கலாம். இந்த மாதிரி உங்கள் சொந்த வாய்ஸ் வச்சாச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வீடியோவில் பேசியிருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் கொடுப்பாங்க. அதாவது நீங்கள் வந்து இல்லை உங்கள் சொந்த ஃபேஸை காட்டி வீடியோவில் வந்து என்ன கண்டென்ட் பண்ணுறீங்களோ அதை பற்றி சொல்லியிருக்கணும், இல்லை நடித்து காட்டிருக்கணும், ஏதாவது பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா உங்கள் சொந்த வாய்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து வீடியோவில் வந்து பேசியிருக்கணும். ஓகேங்களா? இந்த ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பாக உங்கள் வீடியோவில் இருக்கணுங்க. இருந்தால் மட்டும்தான் அது ஒரிஜினல் கண்டென்ட். உங்களுக்கு வந்து ஈஸியாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மானிட்டேஷன் கிடச்சிடும். ஓகேங்களா? சப்போஸ் வந்து இது இல்லைன்னா அதுதான் பார்த்தீங்கன்னா ரீயூஸ்டு கண்டென்ட். நிறைய பேருக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் வருது ப்ரோ அப்படின்னு சொல்கிறீங்க. அதுக்கான காரணம் என்னென்னா, அந்த வீடியோவில் உங்களோட சொந்த ஃபேஸோ இல்லை நீங்கள் வந்து ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருக்க மாட்டீங்க. அப்படி இல்லை என்னால் ஃபேஸை காட்ட முடியாதுன்னா வாய்ஸ் ஆச்சு கொடுத்துருக்கணும். இது ரெண்டுத்தில் ஏதாவது கண்டிப்பாக இருக்கணும். இருந்தால் தான் அது உங்களுடைய ஒரிஜினல் கண்டென்ட். அது இல்லாத எல்லாமே பார்த்தீங்கன்னா ரீயூஸ்டு கண்டென்ட் சொல்லுவாங்க. அப்போ ரீயூஸ்டு கண்டென்ட் உங்களுக்கு வருதுன்னா அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்கள் சொந்த ஃபேஸும் நீங்கள் காட்டலை, உங்கள் சொந்த வாய்ஸும் கொடுக்கல, இதுதான் அர்த்தம். சில பேர் வந்து சொந்த ஃபேஸ்னால் ஃபோட்டோ வச்சு போகலாமா அப்புறம்னு கேட்குறீங்க. ஃபோட்டோ வச்செல்லாம் கொடுக்க மாட்டாங்க, வீடியோவாக இருக்கணும். அதாவது அந்த வீடியோவில் வந்து நீங்கள் நடிச்சிருக்கிற மாதிரி இல்லை ஏதாவது சொல்லியிருக்கிற மாதிரி அது வீடியோவாக இருக்கணும். அப்போ தான் அது வந்து உங்கள் ஒரிஜினல் கண்டென்ட். ஓகேங்களா? இல்லைனா வாய்ஸ் கொடுத்து போட்டுக்கணும், அதுதான் ஒரிஜினல் கண்டென்ட். அது இல்லாமல் நீங்கள் வெறும் உங்கள் ஃபோட்டோ வந்து கலெக்ட் பண்ணி அதை கலெக்ஷன் மாதிரி வச்சு பேக்ரவுண்டில் சாங் வச்சு பண்ணாலுமே அது ரீயூஸ்டு கண்டென்ட் தான். அது வந்து ஓன் கண்டென்ட்டாக வராது. ஓகேங்களா? ஒரிஜினல் கண்டென்ட்டாக வராது. அதே மாதிரி ரியாக்ஷன் சேனல் பண்ணுறவங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. மேலே வந்து ஏதாவது Instagram ரீல் இருக்கலாம், இல்லைனா வேறு ஒருத்தவங்களோட வீடியோ இருக்கலாம், அதை வந்து ரியாக்ஷன் மாதிரி போடுவாங்க. இது வந்து ஈஸியான ஒரு மெத்தட் தான் யூடியூப்பில் பணம் சம்பாதிக்க. ஆனால் அதுலேயும் வந்து யூடியூப் வந்து நிறைய பேருக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் கொடுப்பாங்க. என்ன ப்ரோ, நான் ஃபேஸை காட்டி வந்து நான் ரியாக்ஷன் மாதிரி பண்ணுறேன், இருந்தாலும் இவனுக்கு வந்து மானிட்டேஷன் தரமாட்டாங்களே அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அதுக்கான காரணம் என்னென்னா, நீங்கள் ஒவ்வொரு வீடியோக்கும் தனித்தனியாக ரியாக்ஷன் பண்ணியிருக்கணும். அந்த வீடியோவில் நடுவில் ஸ்டாப் பண்ணி ஏதாவது இன்ட்ராக்ஷன் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? அப்படி பண்ணால் தான் உங்களுக்கு ஈஸியாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மானிட்டேஷன் கிடைக்கும்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இதுலேயும் சில பேருக்கு கிடச்சிருக்கலாம், அதெல்லாம் அப்போ கிடச்சிருக்கும். இப்போ அந்த மாதிரிலாம் இல்லை. ஏஐ வந்ததுக்கப்புறம் நிறைய டீட்டெயிலாக செக் பண்ணி பார்க்குறாங்க. அதனால் நிறைய பேர் ரீயூஸ்டு கண்டென்ட் வருது. இப்போ அதில் என்ன விஷயம்னா, நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு பத்து விதமான கிளிப்பை எடுத்துக்கிறீங்க. உங்களோட வீடியோவை நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்க. எடுத்துட்டு ஒரு ரீல்ஸை மேலே போட்டுட்டு அது ஏதாவது ஒன்று எடுத்து அதை எடுத்து போட்டு விட்டுறீங்க, ஆல்ரெடி ரெக்கார்ட் பண்ணி வச்சது. ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய வீடியோக்கு சேம் ரியாக்ஷனாக நீங்கள் கொடுக்கும்போது யூடியூப் இதையும் வந்து ரீயூஸ்டு கண்டென்ட் தான் கொடுப்பாங்க. ஏன்னா நீங்கள் ஒரே மாதிரி கிளிப்பை நிறைய வீடியோவில் யூஸ் பண்ணியிருக்கீங்க. சில பேர் ஒரே மாதிரியான வாய்ஸ் டெம்ப்ளேட்டை எடுத்து வச்சுப்பாங்க, அதையே நிறைய வீடியோக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது இதுவும் பார்த்தீங்கன்னா ரீயூஸ்டு கண்டென்ட் தான் வரும். ஓகேங்களா? அதனால் யாராவது ரியாக்ஷன் சேனல் வச்சிருக்கீங்களோ நீங்கள் வந்து ஒவ்வொரு வீடியோக்கும் தனித்தனியாக உங்களோட ரியாக்ஷனை கொடுத்துருக்கணுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஈஸியாக மானிட்டேஷன் கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து ஏஐ சேனல் பற்றி பார்க்கலாம். ஏஐயில் வந்து இப்போ நிறைய பேருக்கு வந்து மானிட்டேஷன் கிடைக்க மாட்டேது ப்ரோ, என்ன ப்ரோ அவங்க பண்ணியிருக்காங்க அவங்களுக்கு கிடைக்குது, நான் அவங்கள பார்த்து தான் பண்ணேன் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இதில் முக்கியமான விஷயம், யூடியூப் உங்கள் சேனலை என்ன விதமான பார்ப்பாங்கன்னா, நீங்கள் இன்ஸ்பயர் ஆகி ஒரு வீடியோ போடுறீங்க, ஒரு மாதிரி சேனலை வந்து இன்ஸ்பயர் ஆகி அவங்கள பார்த்து அவங்கள மாதிரி கண்டென்ட் எடுக்கிறீங்க, ஓகே. ஆனால் அதில் உங்களுடைய தனித்துவமான விஷயங்கள் அந்த சேனலில் இருக்கணும். நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? இப்போ நான் டெக் சேனல் வச்சுருக்கேன், இந்த ரீயூஸ்டு கண்டென்ட் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னை பார்த்து யாராவது இந்த மாதிரி சேனல் கிரியேட் பண்ணலாம், என்ன மாதிரியே வீடியோ போட்டு நான் சொல்லியிருக்கிற விஷயங்களையே போய் அவங்க கூட சொல்லலாம் அதே சேனலில். ஓகேங்களா? அவங்க சேனலில். ஆனால் என்ன மேட்டர்னா, இதில் அவங்களோட சொந்த தனிப்பட்ட கருத்துக்களும் அந்த வீடியோவில் இருக்கணும். ஓகேங்களா? நான் சொன்ன விஷயங்கள் மட்டுமே அதில் இருக்கக்கூடாது, அவங்களோட தனிப்பட்ட இன்ஃபர்மேஷனும் கலந்து இருக்குது. இது வந்து அவங்களோட பாணியில் அது தனித்துவமாக இருக்குன்னா தான் யூடியூப் வந்து அதுக்கு மானிட்டேஷன் கொடுப்பாங்க. நீங்கள் உங்கள் தனிப்பட்ட கருத்தையோ இல்லை உங்களுக்கு தனித்துவமான ஒரு விஷயத்தை உருவாக்காமல் ஆல்ரெடி இருக்கிற சேனல் மாதிரியே நீங்களும் வீடியோ போடுறீங்கன்னா உங்களுக்கு அவங்க தரவே மாட்டாங்க. ஓகேங்களா? இப்போ என்னோட டெக் சேனலே எடுத்துங்க. என்ன மாதிரி நிறைய பேர் வந்து டெக் சேனல் வந்து வீடியோ போடுறவங்க இருப்பாங்க. நிறைய பேர் இதே மாதிரி கூட வீடியோ போடலாம், இதே இன்ஃபர்மேஷன் கூட சொல்லலாம், ரீயூஸ்டு கண்டென்ட் பற்றி சொல்லலாம். ஆனால் அவங்க சொல்கிறது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும், நான் சொல்கிறது வேறு மாதிரி இருக்கும். இன்ஃபர்மேஷன் ஒன்று தான், ரூல்ஸ் எல்லாம் ஒன்று தான். ஆனால் அதில் என்னோட தனித்துவம் பார்த்தீங்கன்னா என்னோட சேனலில் தெரியும், அவங்களோட தனித்துவமான விஷயங்கள் அவங்க சேனல் தெரியும். அந்த மெத்தட் சொல்கிறேன், அவங்க சொல்கிற விதம் அதில் தான் அந்த தனித்துவம்னு சொல்கிறேன். ஓகேங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு தனித்துவமாக ஒரு விஷயத்தை நீங்கள் கிரியேட் பண்ணி அதில் உங்கள் சொந்த இன்புட்டை போட்டு நீங்கள் என்ன தான் இன்ஃபர்மேஷன் காப்பி அடித்தாலுமே இல்லை வேறு ஒருத்தவங்க வீடியோ பார்த்தாலுமே உங்கள் சொந்த கருத்தை அதில் கொஞ்சம் வச்சு நீங்கள் வந்து அதுமாரி இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி நீங்கள் வீடியோ போட்டிருக்கணும். ஓகேங்களா? சேமாக இருக்கக்கூடாது, அந்த சேனலுக்கு அப்படியே காப்பி பண்ணி எடுத்துன்னு வைக்கக்கூடாது. இதுதான் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து நடக்கிற பிரச்சனையே, ஏஐ சேனலில் நடக்கிற பிரச்சனையே. நிறைய பேர் வந்து ஒரே மாதிரியான வீடியோ கிரியேட் பண்ணிடுறீங்க ஏஐ வச்சு, ஒரே மாதிரியான வாய்ஸை கிரியேட் பண்ணிடுறீங்க, எல்லா சேனலும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்குது. அப்புறம் எதுக்கு யூடியூப் வந்து உங்களுக்கு மானிட்டேஷன் கொடுக்கணும்? நல்லா யோசித்து பாருங்கள். இந்த மாதிரி ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் கிரியேட் பண்ணினா போனீங்கன்னா எப்படி அவங்க கொடுப்பாங்க? கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? எதனாலனா சொந்தமாக ஃபேஸை காட்டி சொந்த வாய்ஸ் கொடுத்து வீடியோ போடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அவங்க சொந்த வாய்ஸ் கொடுக்குறாங்கன்னா அந்த வாய்ஸ் அவங்களால மட்டும் தான் கொடுக்க முடியும், வேறு யாராலும் கொடுக்க முடியாது. ஏன்னா அது அவங்களோட சொந்த வாய்ஸ். அதே மாதிரி அவங்க ஃபேஸை காட்டி பண்ணுறாங்கன்னா அவங்க தான் அந்த சேனலில் பண்ண முடியும், வேறு எதுவும் பண்ண முடியாது. அதனால் அவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். ஏஐ சேனல் பண்ணும்போது நிறைய பேர் ஒரே மாதிரியான கண்டென்ட் பண்ணுறீங்க. இப்போ நல்லா புரிஞ்சுங்க, ஏஐயில் வந்து என்டர்டைன்மெண்ட் ஒரு சேனல் பண்ணுறீங்க, இதுவே குக்கிங் ஒரு சேனல் பண்ணுறீங்க, இல்லை வேறு ஏதாவது கேட்டகரியில் வேறு ஜோனில் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏஐ பண்ண வேணாம்னு சொல்லனாலும் ஏஐ வச்சு பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஏஐ வாய்ஸ் யூஸ் பண்ணாலும் கிடைக்குது, ஏஐ வீடியோ பண்ணாலும் கிடைக்குது. நீங்கள் வேறு வேறு ஜோனில் பண்ணால் வேறு வேறு கேட்டகரியில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக மானிட்டேஷன் கிடைக்குது. ஓகேங்களா? கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஆனால் இப்போ என்டர்டைன்மெண்ட் சேனலில் ஒருத்தர் பண்ணிட்டாருங்க, அவர் பண்ண மாதிரியே எங்கே பண்ணார், எதில் போய் பண்ணார், என்ன வாய்ஸ் கொடுத்துருக்காரு, என்ன மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் டேக் போட்டிருக்காரு, என்ன டைட்டில் கொடுத்துருக்காரு, என்ன தம்ப்நெயில் வச்சிருக்காரு, அதே பார்த்து அதே மாதிரி காப்பி அடிச்ச மாதிரி டூப்ளிகேட் சேனல் மாதிரி நிறைய பேர் கிரியேட் பண்ணிகிட்டே போனால் உங்களுக்கு தான் கிடைக்காதுன்னு நான் சொல்ல வரேன். ஓகேங்களா? நீங்கள் ஒரு யூடியூப்பில் ஒரு விஷயம் ஒரு சேனல் பண்ணுறீங்கன்னா அதில் கண்டிப்பாக தனியாக இருக்கணும். அதில் சில விஷயங்கள் டிஃப்ரெண்ட் ஆகணும். ஏஐ சேனல் எப்படி ஒரு டிஃப்ரெண்ட் காட்டுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ஒரு நிமிஷம் வீடியோ போட்டிருக்கலாம், நீங்கள் ஒன்றரை நிமிஷம் வீடியோ போடுங்க, இல்லை ரெண்டு நிமிஷம் வீடியோ போடுங்க. இல்லை அவங்க ஏஐ வாய்ஸ் வேறு ஏதாவது வாய்ஸ் கொடுத்துருக்கா, நீங்கள் இன்னும் கொஞ்சம் காமெடியாக வேறு வாய்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இதில் டிஃப்ரெண்ட் காட்டணும், கண்டென்ட்டில் டிஃப்ரெண்ட் காட்டணும். ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் ஓன் வாய்ஸும் யூஸ் பண்ணல, ஃபேஸும் யூஸ் பண்ணாதனால டிஃப்ரெண்ட் காட்டினா இப்படி தான் காட்ட முடியும். டியூரேஷன் வந்து வீடியோ டியூரேஷன் அதிகமாக போடலாம், இல்லை வீடியோ கவுண்ட்டு நிறைய போடலாம். அவங்க வந்து ஆல்ரெடி சேனல் வச்சவங்க ஒரு வீடியோ ரெண்டு நாளைக்கு ஒரு வீடியோ போடுறாங்கன்னா நீங்கள் டெய்லி ஒரு வீடியோ போடுங்க. இல்லை அவங்க வாரத்துக்கு ரெண்டு வீடியோ தான் போடுறாங்கன்னா நீங்கள் வாரத்துக்கு நாலஞ்சு வீடியோ போடுங்க. இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட் காட்டணும் ஒவ்வொரு சேனலுக்கும். அதில் உங்கள் தனித்துவமான இன்புட்டும் இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் நீங்கள் தனியாக தெரிவிங்க, உங்களுதும் ஒரிஜினல் கண்டென்ட் மாதிரி இருக்கும், ஈஸியாக மானிட்டேஷன் கிடைக்கும். இதுதான் இப்போ நிறைய பேர் பண்ணுற தப்பாக இருக்குது. நிறைய சேனலுக்கு வந்து ஏஐ சேனல் மானிட்டேஷன் கிடைக்க மாட்டேங்குது ப்ரோ அப்படின்றீங்க. அதுக்கான காரணமும் இதுதான். அப்போ ஏஐ சேனல் எப்படி இருந்தால் மானிட்டேஷன் கிடைக்குன்னா, நீங்கள் வீடியோ ஏஐல பண்ணிவிட்டு உங்கள் சொந்த வாய்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்கள் சேனல் தனியாக தெரியும், அதனால் ஈஸியாக உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி வீடியோ வந்து ஏஐ தான் பண்ணணும், ஏன்னா அப்போ தான் அது ஏஐ, இல்லைன்னா ஏஐ கிடையாதுல்ல. சில பேர் வந்து வீடியோ வந்து அதாவது ஸ்க்ரீன்ஷாட் அந்த மாதிரி ஷேர் பண்ணிவிட்டு வாய்ஸ் வந்து ஏஐல கொடுப்பாங்க. அவங்களும் வந்து தனித்தனியாக டிஃப்ரெண்ட் காட்டணும். மற்ற சேனல் கூட ஒப்பிடும்போது அவங்க வேறு கண்டென்ட் யூஸ் பண்ணலாம், அதாவது வேறு மாதிரி கேட்டகரியில் வேறு ஜோனில் வந்து வீடியோ பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வந்து டியூரேஷனில் டிஃப்ரெண்ட் காட்டலாம். இதெல்லாம் பண்ணும்போது தான் நீங்கள் தனியாக தெரிவிங்க. யூடியூபே தனித்துவத்தை பேஸ் பண்ணி தான் இருக்குது. உங்கள் கண்டென்ட் யூனிக்காக உங்களை சார்ந்து இருந்தால் மட்டும் உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்கும். நீங்கள் மற்றவங்க மாதிரியே பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு கிடைக்காது. ஓகேங்களா? அதாவது மற்றவங்கள மாதிரி பண்ணலாம், ஆனால் மற்றவங்கள்தையும் எடுத்து அப்படியே பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அதில் உங்களோட தனிப்பட்ட விஷயமும் இருக்கணும், தனிப்பட்ட கருத்துக்களும் தனிப்பட்ட இன்புட்டும் அதில் இருக்கணும். அப்போ தான் வந்து ஏஐ சேனலாக இருந்தாலும் இல்லை எந்த சேனலாக இருந்தாலும் அப்போ தான் மானிட்டேஷன் கிடைக்கும். அடுத்து லைவ் போடுறவங்க பார்த்து போடுங்க. நீங்கள் என்ன மாதிரியான கண்டென்ட் வச்சுருந்தாலுமே சரி, லைவ் போடுறவங்க வந்து வாட்ச் அவர் கெயின் பண்ணணுன்றதுக்காக எம்டி லைவ் போடுறீங்க, உள்ளே எதுவுமே இல்லாத வெறுமனே லைவ் பிளாங்க் லைவ் போடுறீங்க, வெறும் பிளாக் ஸ்க்ரீன் மட்டும் வச்சுட்டு போடுறீங்க, ஏதாவது இமேஜ் மட்டும் வச்சுட்டு போடுறீங்க, ஏதாவது கேள்வி கேட்டுட்டு இதுக்கு ஆன்சர் பண்ணுங்கன்னு வைக்கிறீங்க. இந்த மாதிரிலாம் பண்ணும்போது உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்காது. அந்த மாதிரி வீடியோ உங்கள் சேனலில் இருந்தால் மானிட்டேஷன் கிடைக்காது. எதனாலனா அதில் வந்து நீங்கள் இன்ட்ராக்ஷன் பண்ணியிருக்கணும், உங்கள் வாய்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். ஓகேங்களா? ஏஐ வாய்ஸோ இல்லை உங்கள் வாய்ஸோ ஏதாவது ஒன்று இருக்கணும். ஓகேங்களா? அது இருந்தால் தான் கிடைக்கும். லைவ் பண்ணுறவங்க நிறைய பேர் தப்பு பண்ணுறீங்க. நல்லா இருக்குது சேனல், ஷார்ட்ஸ்லாம் நல்லா போட்டிருக்கீங்க, நல்லா ஓன் ஃபேஸை காட்டி போடுறீங்க, இல்லை வாய்ஸ் கொடுத்தும் போடுறீங்க. ஆனால் யூடியூப் மானிட்டேஷனுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் செக் பண்ணி பார்க்கும்போது எதை ஃபஸ்ட்டு செக் பண்ணி பார்ப்பாங்கன்னா, நீங்கள் ஒரு வீடியோ ஷார்ட்ஸ் போட்டீங்க, ரெண்டு அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஸ்ட்ரைட்டாக எந்த வீடியோ நல்லா உங்கள் சேனலில் வாட்ச் அவர் வாங்கி கொடுத்துருக்கு, லாங் வீடியோ போகிறவங்களா இருந்தால் வாட்ச் அவர், ஷார்ட்ஸ் நிறைய போகிறவங்களா இருந்தீங்கன்னா எந்த ஷார்ட்ஸ் வந்து நிறைய வியூஸ் போயிருக்கோ அந்த ஷார்ட்ஸ் தான் ஃபஸ்ட்டு எடுத்து பார்ப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து புதுசாக போட்டிருக்க வீடியோஸ்லாம் செக் பண்ணி பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த வாட்ச் அவர் நீங்கள் லைவ் வச்சு வாட்ச் அவர் வாங்கியிருக்கீங்க, வெறும் எம்டி வச்சு வாங்கியிருக்கீங்கன்னா அப்போ அதில் வந்து உங்கள் சொந்த வாய்ஸும் இல்லை, சொந்த ஃபேஸும் இல்லை, ஏஐ வாய்ஸ் கூட நீங்கள் சொந்தமாக அதில் எதுவுமே யூஸ் பண்ணல. ஓகேங்களா? அப்படி இல்லாதப்போ பிளாங்காக இருக்கும்போது யூடியூப் மானிட்டேஷனே தரமாட்டாங்க. அதனால தான் எம்டி லைவ் பிளாங்க் லைவ் போடக்கூடாது, வாட்ச் அவர் கெயின் பண்ணுறவங்க கூட போடக்கூடாது. ஓகேங்களா? நீங்கள் என்ன மாதிரி சேனல் வச்சுருந்தாலும் அதில் கண்டிப்பாக உங்கள் வாய்ஸ் இருக்கிற மாதிரி எல்லா வீடியோலும் வாய்ஸ் இருக்கிற மாதிரி பண்ணுங்கள். ஓகேங்களா? அதே மாதிரி சொந்த ஃபேஸை காட்டுற மாதிரி பண்ணுங்கள். அப்படி இல்லைனா வந்து ஏஐ வாய்ஸ் ஆச்சு ஜஸ்ட். ஓகேங்களா? எல்லாரும் பண்ண மாதிரி பண்ணாதீங்க. நீங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நிறைய லென்த்து, ஓகேங்களா, டியூரேஷன் நிறைய வச்சு கூட நீங்கள் போடுங்க. உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அது கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்போது கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு எஃபெக்ட் எடுத்து பண்ணும்போது கண்டிப்பாக யூடியூப் தருவாங்க, தராமல் போக மாட்டாங்க. அதனால தான் சொல்கிறேன். இல்லை ப்ரோ நான் எல்லா வீடியோவிலும் வாய்ஸ் கொடுக்கல, எல்லா வீடியோலையும் என் ஃபேஸை காட்டலை, அந்த மாதிரி இருக்கிற யாராவது இருந்தீங்கன்னா எந்தெந்த வீடியோலாம் நீங்கள் கொடுத்துருக்கீங்களோ அந்த வீடியோ மட்டும் பப்ளிக்கில் வச்சுங்க. மீதி எல்லா வீடியோ ப்ரைவேட் பண்ணுங்கள். ப்ரைவேட் தான் பண்ணணும், அன்லிஸ்டடில் வைக்கக்கூடாது. யூடியூப் வந்து பப்ளிக் வீடியோ செக் பண்ணி பார்ப்பாங்க, அன்லிஸ்டட் வீடியோ செக் பண்ணி பார்ப்பாங்க. ஓகேங்களா? ப்ரைவேட் வீடியோவை செக் பண்ணி பார்ப்பாங்க, டெலிட் பண்ண வீடியோ செக் பண்ண மாட்டாங்க. அதனால் உங்களுக்கு ஏதாவது வீடியோ யூடியூப்கிட்ட நீங்கள் மறைக்கணும், இது தப்பாக இருக்குது, இந்த வீடியோ பார்த்தா நமக்கு மாட்டிட்டு தரமாட்டாங்க அப்படின்னு நான் இப்போ சொன்னதை வச்சு உங்களுக்கு ஒரு கெஸ் வந்துச்சுன்னா அந்த வீடியோலாம் ப்ரைவேட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எலிஜிபிலிட்டியும் இருக்கணும் அதே டைம். ஓகேங்களா? மற்ற வீடியோ பப்ளிக்கில் இருக்கிற அன்லிஸ்டட் வீடியோ பப்ளிக் வீடியோ மட்டும் வச்சு உங்களுக்கு எலிஜிபிலிட்டி ஃபுல்லாக இருக்கான்னு செக் பண்ணிங்க. அதை வச்சு மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணுங்கள், ஈஸியாக கிடச்சிரும். ஓகேங்களா? நீங்கள் வந்து எல்லா வீடியோவும் பப்ளிக் வைக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. நல்ல வியூஸ் போன வீடியோ எது இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு மானிட்டேஷன் கிடச்சிரும் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ, இப்போ நான் சொன்னதை வச்சு சொல்கிறேன், அதை மட்டும் வச்சு அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு ரெண்டு மூணு வீடியோ இருந்தால் கூட ஈஸியாக மானிட்டேஷன் கிடைக்கும். நான் சொல்கிறேன், ரெண்டு மூணு வீடியோ இருந்தால் கூட ஈஸியாக மானிட்டேஷன் கிடைக்கும். அதில் உங்கள் ஓன் கண்டென்ட் இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். சில பேர் வந்து இரநூறு வீடியோ போட்டிருக்கணும், முந்நூறு வீடியோ போட்டால் தான் மானிட்டேஷன் கிடைக்கணுவாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. நாலஞ்சு வீடியோ வச்சு கூட மானிட்டேஷன் வாங்கினவங்க இருக்கிறாங்க. நம்ம பதினஞ்சு வீடியோ வச்சு மானிட்டேஷன் வாங்கியிருக்கோம், பத்து வீடியோ வச்சு மானிட்டேஷன் வாங்கியிருக்கோம். சேனலில் வீடியோவுக்கு செக் பண்ணி பாருங்கள். அதனால் வீடியோ கவுண்ட் வந்து முக்கியம் கிடையாதுங்க. ஒரு வீடியோவில் உங்கள் சொந்த வாய்ஸ், உங்கள் ஒரிஜினல் கண்டென்ட் இருக்கான்றது தான் முக்கியம். அது நாலஞ்சு வீடியோ இருந்தாலே உங்களுக்கு ஈஸியாக பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் கிடச்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். யூடியூப்பில் மானிட்டேஷன் பாலிசி எப்படி இருக்குது, எப்படி இருந்தால் மானிட்டேஷன் கிடைக்குன்றதை பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லா சேனலும் நம்ம கவர் பண்ணி சொல்லிட்டோம். இது இல்லாமல் ஒரு சில சேனல் உங்களுக்கு டவுட் இருக்கலாம். நீங்கள் என்ன மாதிரி சேனல் வச்சிருந்தாலுமே இப்போ நான் சொன்னது தாங்க, வாய்ஸ் இருக்கணும், இல்லைனா ஃபேஸை காட்டி பண்ணியிருக்கணும், ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று இருந்தால் போதும். ஓகேங்களா? உங்களுக்கு கிடச்சிரும். இல்லை ப்ரோ ஏஐ யூஸ் பண்ண போகிறோம்னா ஏஐக்கு என்ன பண்ணுன்றதை டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன், அதை வந்து ஃபுல்லாக பார்த்துங்க.
யூடியூப்பில் மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து எல்லா டீட்டெயிலாக செக் பண்ணி பார்த்துட்டு எல்லாம் ஓகேவா இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணதுக்கப்புறம் எந்த சேஞ்சஸும் நம்ம சேனலில் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணிங்கன்னா மானிட்டேஷன் பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. அதனால் யூடியூப்பில் மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணதுக்கப்புறம் அது ரிவ்யூவில் இருக்கும்போது எந்த சேஞ்சஸும் சேனலில் பண்ணவே கூடாது. வீடியோ மட்டும் அப்லோட் பண்ணலாம், ஆனால் சேஞ்சஸ் எதுவுமே பண்ணக்கூடாது பழைய வீடியோக்களுக்கு. ஓகேங்களா? அடுத்து நீங்கள் யூடியூப்பில் மானிட்டேஷன் வாங்கிட்டீங்கன்னா அடுத்து என்ன பண்ணணும்னு வீடியோ போட்டிருப்பேன்னு சொன்னால் அதை பார்த்து நீங்கள் ஆட்ஸ்லாம் ஆன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஆட்சன்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணணும், அதெல்லாம் பார்த்து பண்ணிங்க. சப்போஸ் உங்கள் சேனலில் ஏதாவது தப்பு இருக்குன்னா யூடியூப் வந்து இந்த மாதிரி தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், இதுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் கொடுத்துருக்காங்களே இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்போ ரீயூஸ்டு கண்டென்ட் பற்றி தான் நம்ம ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். உங்கள் ஓன் கண்டென்ட் இல்லாத எல்லா வீடியோவும் ரீயூஸ்டு கண்டென்ட் தான். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் வருதுன்னா நீங்கள் அது என்ன தப்பு பண்ணியிருக்கீங்க, எந்த வீடியோவில் உங்கள் ஓன் கண்டென்ட் இல்லைன்றதை பார்த்துங்க. பார்த்துட்டு அதை வந்து கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரீஅப்ளை பண்ணலாம். கீழே வந்து இல்லை ப்ரோ என் வீடியோவில் எதுலேயுமே வந்து ரீயூஸ்டு கண்டென்ட்டே கிடையாது, நான் ஓன் கண்டென்ட் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அதில் பதினாலு நாளுக்குள்ளே அப்பீல் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் காட்டும். ஃபஸ்ட் ஆப்ஷன் நீங்கள் அதை கிளிக் பண்ணி அப்பீல் பண்ணலாம். அப்பீலுக்கு ஒரு வீடியோ எடிட் பண்ணி ரெடி பண்ணி நீங்கள் வந்து அன்லிஸ்டடில் போட்டு அதை வந்து யூடியூபுக்கு சப்மிட் பண்ணணும். அதை எப்படி பண்ணுறது நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, அதை கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இல்லை ப்ரோ அப்பீல் ரிஜெக்ட் ஆகிடுச்சு, இல்லை கேன்சல் ஆகிடுச்சு, இல்லை உங்களால் பண்ண முடியலன்னா அடுத்து ரீ அப்ளை கொடுப்பாங்க, இன்னொரு வாய்ப்பு கொடுப்பாங்க. தொண்ணூறு நாள் கழிச்சு யூடியூப்பில் மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுப்பாங்க. அது வரையும் நீங்கள் வீடியோ போட்டுகிட்டே இருக்கணும். ஆனால் இந்த டைம் வந்து நீங்கள் என்ன சேஞ்சஸ் சொன்னால் பண்ணலாம். ஓகேங்களா? அதாவது என்னென்னா வீடியோ டெலிட் பண்ணலாம், எந்த வீடியோ இருக்கணும் எந்த வீடியோ வேணாம் அதெல்லாம் நீங்கள் பண்ணிவிட்டு கூட டெலிட் பண்ணிட்டு கூட சேஞ்சஸ்லாம் பண்ணிட்டு கூட நீங்கள் ரீ அப்ளை பண்ணலாம். ஆனால் தொண்ணூறு நாள் வரையும் வெயிட் பண்ணணும். அது வரையும் வீடியோ போட்டுகிட்டே இருக்கணும். எலிஜிபிலிட்டி வந்து கிராஸ் பண்ணியிருக்கணும், எலிஜிபிலிட்டி வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த ரீ அப்ளை பட்டன் வரும். நம்ம வந்து அந்த டைம் ரீ அப்ளை பட்டன் எந்த டேட்டில் வரும்னு அங்கே கீழே ஷோ ஆகும். ஓகேங்களா? டேட் போட்டிருப்பாங்க. அந்த டேட் வரும்போது நீங்கள் ரீ அப்ளை வந்து பண்ணலாம். ஆனால் அப்போ பண்ணும்போது அந்த ப்ராப்ளத்தை நீங்கள் சால்வ் பண்ணியிருக்கணும். இப்போ ரீயூஸ்டு கண்டென்ட் உங்கள் சேனல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னா அந்த ரீயூஸ்டு கண்டென்ட் ப்ராப்ளத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் சால்வ் பண்ணிவிட்டு உங்கள் சேனலை ரீ அப்ளை பண்ணும்போது தான் மானிட்டேஷன் கிடைக்கும், இல்லைனா கிடைக்காது. அதையும் ஞாபகம் வச்சுங்க. இப்போ இது ரீயூஸ்டு கண்டென்ட் இருக்குல்ல, இதே மாதிரி வந்து ரிப்பீட்டட் கண்டென்ட்னு ஒரு ப்ராப்ளம் இருக்குது, டிசிப்டிவ் ஆக்டிவிட்டின்னு ஒரு ப்ராப்ளம் இருக்குது, இன் அத்தன்டிக் கண்டென்ட்னு ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இதெல்லாம் தான் மானிட்டேஷன் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொடுக்குற உங்கள் சேனலில் இருக்கிற ப்ராப்ளம். ஓகேங்களா? இது ஏதாவது இருந்தால் தான் உங்கள் சேனலில் வந்து இந்த ப்ராப்ளம் இருக்குங்கன்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது எல்லாத்தையும் பற்றியும் தனித்தனியாக நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் ஒரு வேளை மானிட்டேஷன் அப்ளை பண்ணி உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வந்திருக்குன்னா அதை எக்ஸ்பிளைன் பண்ணி அதை எப்படி வந்து சால்வ் பண்ணுறது வரையும் நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ லிங்க் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யூடியூப்பில் மானிட்டைசேஷன் பாலிசி வந்து எப்படி இருக்குது, எப்படி இருந்தால் உங்கள் சேனல் ஈஸியாக மானிட்டேஷன் கிடைக்கும், இதை பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இல்லை சில விஷயம் நம்ம மிஸ் பண்ணியிருக்கலாம், உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை இதில் நீங்கள் சொல்ல மறந்துட்டீங்க ப்ரோ, இந்த சேனலை விட்டுட்டீங்க, அந்த மாதிரி ஏதாவது விஷயம் இருக்குன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம Instagram பேஜ் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதுலேயும் வந்து உங்கள் கருத்துக்கள் வந்து சொல்லலாம். இல்லை வேறு ஏதாவது டவுட் எது இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதில் வந்து சொல்லலாம். உங்களுக்கு தேவையான எல்லா வீடியோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லைனாக கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் பார்க்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.